துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றையிலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் நீங்கள் வெகுகாலங்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல நிகழ்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக உங்களுக்கு இந்த நேரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பை பார்க்கின்றபோது பிரம்மாண்டமான அதிரடியான பல்வேறு விதங்களான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் சிறப்பாக சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் அபரிவிதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. நவக்கிரகங்களின் பிறப்பிடமாக முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு 15ஆம் தேதி முதல் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்திற்குள் நுழைகிறார். 6ஆம் இடத்தில் சூரியன் பயணித்துக் கொண்டிருப்பது கண்டிப்பாக பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய பணவரவுகளை லாபத்தின் மூலமாக வாரி வழங்கக்கூடிய இடமான லாபஸ்தானத்திற்கு சூரியன் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு கோச்சாரத்தில் 3, 6, 10, 11 போன்ற இடங்களில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான அதீதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்குவார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிப்பது சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் பிறகு உச்சம் பெற்றும் பயணிக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் கல்விக்கு அறிவுக்கு புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனும் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்திற்குள் வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் ராசிக்கு 6ஆம் இடத்தில் பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் புதன் ராகு போன்ற 3 கிரகங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருந்து ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும்போது சூரியன் 6ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே நிச்சயமாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அபரிவிதமான பிரம்மாண்டமான நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களும் வாழ்க்கையில் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இந்த வாரத்தில் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்களை கிரக நிலைகள் உருவாக்கிக் கொடுக்கின்றன. துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் மாறுதல்களையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாக சந்திப்பதற்கான அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. மிகப்பெரிய அளவிலான எப்பேற்பட்ட கடினமான சிரமங்களாக சிக்கல்களாக காரிய தடை தாமதங்களாக இருந்தாலும் சூரியன் அவற்றை அடித்து நொறுக்குகிறார். சூரியன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் அலைச்சல்கள் பணிச்சுமைகள் மன உளைச்சல்கள் மறையும்.
கடன் ரீதியான தொந்தரவுகளும் தொல்லைகளும் முழுவதுமாக நீங்கும். இந்த தருணத்தில் சுபச்செலவுகள் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தபடியே செம்மையாக கணக்கச்சதுமாக கைகூடும். ஏனெனில் மிகவும் பலமாக சூரியன் சுக்கிரன் புதன் ராகு போன்ற 4 கிரகங்கள் ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துகிறார்கள். எனவே இந்த தருணத்தில் சுப விசேஷங்கள் இனிதாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் அருமையாக துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக உபயோகப்படுத்திக் கொண்டால் உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த பலன்கள் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் இல்லாத அளவிற்கு நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று வக்ரம் பெற்று பின்பு உச்சம் பெற்று உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் பயணித்துக் கொண்டு ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள் நிச்சயமாகவே உடைத்தெறியப்பட்டு எல்லாவற்றிலும் முன்னேற்றங்கள் மட்டுமே கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் எளிதில் இனிதாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் சுக்கிரன். இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் நினைப்பதை விட பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அவற்றை செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டகரமான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளை உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வாரி வழங்குகிறார். இந்த வாரத்தில் வர்த்தகம் உத்தியோகம் தொழில் ரீதியாக நல்லபல சலுகைகள் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறார் சுக்கிரன். ஆபரணச் சேர்க்கைக்கான நல்ல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களை தேடி வரும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற குடும்ப பிரச்சனைகள் சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தும் முழுமையாக முடிவுக்கு வரும். உங்களுடைய பழைய வண்டி வாகனங்களை புதிதாக மாற்ற வேண்டுமென்ற ஆசை உங்களுக்கு தோன்றும். அப்படிப்பட்ட ஆசைகளை உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே நிறைவேற்றிக் கொள்வதற்கான அருமையான அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உண்டு. துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த வாரத்தில் பழைய நகைகள் பழைய பொருள்களை விற்பனை செய்துவிட்டு புதிதாக சொகுசான அழகான விலை உயர்ந்த நகைகளை பொருள்களை வாங்கி மகிழுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை சுக்கிரன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் உண்டு. கலைத்துறை ரீதியான விஷயங்களில் இதுவரையில் இல்லாத அளவிற்கு நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே சந்திக்க முடியும். மிகப்பெரிய அளவில் இதுவரையில் தடைகளை சந்தித்து கொண்டு இது நமக்கு கிடைக்காது என்று நினைத்து கொண்டு இருந்த விஷயங்களை கூட இந்த நேரத்தில் கலைத்துறையில் அவற்றை சாதனைகளாக செய்து முடிப்பதற்கான அருமையான அற்புதமான நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைய அமைகிறது என்பதை துல்லியமாக சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலும் அதற்கு பிறகு ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானம் மற்றும் ஜென்மராசிக்குள் பயணித்து நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளி கொடுக்கிறார். இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும்.
துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமான துல்லியமான துரிதமான மாறுதல்களை வாரி வழங்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் மனதில் நினைத்த காரியத்தை திட்டமிட்ட பணிகளை செம்மையாக சிறப்பாக கணக்கச்சிதமாக எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் அவற்றை வெற்றிகரமாகவும் நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களை கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திரன் வாரி வழங்குகிறார். அரசியல் ரீதியான விஷயங்களில் மிகச்சிறப்பாக மதிநுட்பத்துடன் நுணுக்கமாக துல்லியமாக செயல்பட்டு மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்களை நீக்கி உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை பெறுவதற்கான அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சுமை இந்த நேரத்தில் நீங்கி நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை கண்டிப்பாகவே ஏற்படுத்திக் கொடுக்கிறார் சுக்கிரன். எனவே சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புத்திக்கு அறிவுக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் கல்வியில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் கிடைக்கும். வெகுகாலங்களுக்கு பிறகு முக்கூட்டு கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற சூரியன் சுக்கிரன் புதன் இந்த தருணத்தில் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் சூரிய புதாதிபத்தி யோகமும் சூரிய புத சுக்கிர யோகமும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. எனவே உங்களுக்கு கடினமான சிரமங்களை கொடுத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான காரியங்களில் காரிய வெற்றிகள் எளிதில் கைகூடுவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் நிச்சயமாகவே உண்டு. சர்ப்பகிரகமாக சாயாகிரகமாக இருக்கக்கூடிய ராகு வலுவாக ராசிக்கு ஆறாமிடமான அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய யோகஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான முன்னேற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் கேது பின்னோக்கி ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாக அமைந்துள்ளது. எனவே இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுக்கின்றன. இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சர்ப்பகிரகங்களின் அமைப்பு காரணமாக எதிர்காலத்தை பற்றியான அச்சம் விலகும். குழப்பமான மனநிலை, பதட்டமான படபடப்பான சூழ்நிலைகள், தெளிவு இல்லாத நிலை போன்றவற்றை விளக்கி எல்லாவிதமான பணிகளையும் திறம்பட செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் எளிதாக நிறைந்து கிடைக்கிறது. எனவே நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். கையில் காசு பணத்திற்கு பஞ்சமிருக்காது. துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான தைரியஸ்தானத்திற்கும் 6ஆம் இடமான யோகஸ்தானத்திற்கும் குரு அதிபதியாக இருக்கிறார். இப்படிப்பட்ட குரு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டு பலமாக ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்.
அஷ்டமகுரு காலகட்டத்தின் இறுதி தருவாயில் குரு இருப்பதால் கண்டிப்பாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான தோஷங்கள், அஷ்டம பாதிப்புகள், தடைகள், தாமதங்கள் என அனைத்தும் நீங்கும். திருமணம், வளைகாப்பு, காதுகுத்து, புதுமனை புகுவிழா, புது கடை திறப்பு விழா என பல்வேறு விதங்களான சுப விசேஷங்கள் கைகூடுவதற்கான அற்புதமான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. இந்த நேரத்தில் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த அவமானங்கள், அவப்பெயர்கள் விலகும். என்பது மட்டுமில்லாமல் புத்திரகாரகராக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக திருமணமாகி நீண்ட காலங்களாக குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு கருத்தரிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. குருவின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற நீதிமன்ற வழக்கு உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிரமங்களை, சிக்கல்களை, பிரச்சனைகளை தொடர்ந்து சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு அவற்றில் இருக்கக்கூடிய சிரமங்களை விளக்குவதோடு மட்டுமில்லாமல் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து சந்திப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகளை உடைத்து எறிந்து மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்வதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களை குருபகவானின் அமைப்பு காரணமாக நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாகவே உண்டு. இந்த வாரத்தில் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 9ஆம் இடத்திற்குள் மங்களகாரகரான செவ்வாய் பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் பலமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நிதி நெருக்கடிகள் கண்டிப்பாக விலகும். எதையும் திட்டமிட்டு நன்கு கணித்து பின்விளைவுகளை முன்னதாகவே அறிந்து மிகச் சிறப்பாக செயல்படுத்துவதற்கான ஆற்றல்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்கும் ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்கும் செவ்வாய் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு சப்தமாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் வலுவாக 9இல் பயணிப்பதால் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தைரியத்துடனும் துணிச்சலுடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் அதிரடியாக பல்வேறு விதங்களான பணிகளை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களை துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தையும் செம்மையாக சிறப்பாக கணக்கச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான சூழ்நிலைகளை செவ்வாய் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக சிக்கல்களாக சிரமங்களாக இருந்தாலும் அவற்றை எளிதில் கடந்து நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் அள்ளி கொடுக்கிறார். பரிகாரம்: உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள்.